எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப கம்மி எக்ஸாமா இல்ல வெக்கேஷனா எல்லாருக்கும்?
இங்க வெக்கேஷன், அதனால எல்லாரும் வெளியே இருக்காங்க.
ஓகே ஓகே, சரி சரி. ஏன்னா பேசுறது கேக்குதா? எனக்கு திடீர்னு வீடியோல ஆஃப் ஆயிடுச்சு.
கேக்குது.
கேக்குது, நல்லா கேக்குது.
ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் நம்ம எல்லாரும் கண்ணு மூடி இந்த மாலை வேளை கொடுத்ததற்காக நாம் நன்றி சொல்லி துதிப்போமா? எங்கே 2-3 பேர் என் நாமத்தினால் கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் உங்கள் மத்தியில் இருக்கிறேன் என்று சொல்கிறார் ஆண்டவர். ஒரு நிமிஷம் கண்களை மூடி தொடக்கம் முதல் முடியும் வரை இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆழமாய் நம்ம மனதில் பதிய வேணும். நம்ம குழந்தைங்களுக்கு ஆழமாய் பதியணும். சாத்தானானவன் திருடிக் கொள்ளாதபடி, வேறு சிந்தனைகள் கொடுக்காதபடி அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒழுக்கமாய் ஒரு நிலையாய் ஒரு மனமாய் நம்ம பிள்ளைகளுக்காய் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாலை வேளை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆவியானவரே, இங்க ஆண்டவரே கொஞ்சம் பேரா இருந்தாலும் ஆவியானவரே அவங்களுக்கு ஆண்டவரே வார்த்தை தேவை உள்ளதா இருக்குதப்பா ஏசப்பா. ஆவியானவரே உங்களுக்கு ஆண்டவரே 100 மடங்கு பலன் கொடுங்க ஏசப்பா. சாத்தானானவன் இந்த வார்த்தைகளை திருடிக் கொள்ளாதபடி அவர்கள் மனதில் ஆழமாய் பதியட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஏசப்பா. அவங்க உடல் பலவீனம் சுகம் எல்லாம் ஆண்டவரே நிறைவா இருக்கட்டும் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. சிறு வயதில் உங்களை தேடி வந்திருக்காங்க ஏசப்பா. ஆவியானவர் பெரிய ஊழியக்காரர்களாகவும் பெரிய தேசத்தில் பெரிய அதிபதிகளாகவும் வைங்க ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Okay, இன்னைக்கு எத்தனை பேர் பைபிள் படிச்சீங்க? ஓகே, ரியான் கை தூக்குறாங்க, ரூபன் மட்டும் தான் தெரியுறாங்க ஆக்சுவலா எனக்கு. ஓகே, ப்ரேயர் பண்றது ரெகுலரா நான் ப்ரே பண்றேன் அப்படி சொல்றவங்க? Very good. இன்னைக்கு கொஞ்சம் பேரா இருந்தாலும் நம்ம ஒரு வார்த்தை தான் நம்ம தியானிக்க போறோம். என்ன வார்த்தை அப்படின்னா ஜேம்ஸ் சாப்டர் 4 verse 8. யாரும் பைபிள் எடுத்து வாசிக்கிறீங்களா? யாக்கோபு 4:8. தமிழ்ல ஒருத்தவங்க வாசிங்க, இங்கிலீஷ்ல ஒருத்தர் வாசிங்க. ஜேம்ஸ் சாப்டர் 4 verse 8, யாக்கோபு 4:8. ஓகே, நான் வாசிக்கிறேன். ஜேம்ஸ் 4:8 என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கிலீஷ்ல படிக்கிறேன். Come close to God and God will come close to you. தமிழ்ல படிக்கலாம். கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். ஓகே, இதுக்கு யாருக்காவது அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். Come close to God and God will come close to you. இது வந்து ஒரு பெரிய நமக்கு ரொம்ப வேர்ட்ஸ் எல்லாம் கஷ்டமா இருக்கு, அதே மாதிரி எதுவுமே இல்ல. யாராவது ஒருத்தர் அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹலோ, அன்மியூட் பண்ணி யாராவது சொல்றீங்களா?
Praise the Lord. பேசுறது கேக்குதுங்களா? யாருமே பதில் சொல்ல மாட்டீங்களே. கம் க்ளோஸ் டு காட்னா என்ன? ஜீசஸ் கிட்ட
நம்ம எவ்வளவு ப்ரேயர் பண்றோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம்ம கூட நெருக்கமா பழகுவார்.
நம்ம நெருங்கி போகும்போது கடவுளும் நமக்கு நெருக்கமா வருவார். இப்ப வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். கிளாஸ்ல வந்துட்டு ஒரு 60-40 இருப்பாங்க. பட் பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸ்கூல் கிளாஸ்ல, லஞ்ச்ல, பிரேக் டைம்ல, டூர் எங்க போனீங்க அப்படின்னா, அவுட்டிங் எங்க போனீங்க அப்படின்னா, அந்த பர்சனோட தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? எப்பவுமே க்ளோஸா இருப்பீங்க. எல்லாத்தையும் இது மாதிரி வீட்டுல எங்க அப்பா அடிச்சாங்க, எனக்கு காசு தரல, எதுவா இருந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? ஷேர் பண்ணுவோம். ஏன் அப்படியே அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம்? ஏன் அவங்கன்னா உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதனால உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜீசஸ் உங்களுக்கு க்ளோஸா இருக்காங்களா? ஜீசஸ் வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்? கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு, ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மேல தூக்கி வச்சிருவோம். ஆனா ஜீசஸ் நம்ம யாரு? நமக்கு அப்பா, நமக்கு ஃப்ரெண்ட். யார் அவங்க வந்துட்டு ரொம்ப க்ளோஸா நினைக்கிறீங்க? நம்ம ப்ரே பண்ணும்போது கூட நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுறோமா, இல்ல ஒரு அப்பா கிட்ட பேசுற மாதிரி பேசுறோமா? யாரோ பெருசா பெரிய மனுஷன் கிட்ட பேசுற மாதிரி எங்க வானத்துல இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? யார் யார்கிட்டயோ ரொம்ப பேசுற மாதிரி நம்ம பேசுவோம். ஆனா ஜீசஸ் தான் நமக்கு யாரு? ரொம்ப best friend, close friend, true friend. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன வயசுல இருந்து நமக்கு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னா, எனக்கு நிறைய மிரக்கல் நடக்கணும், நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கணும். ஆனா நான் ப்ரே பண்ண மாட்டேன், பைபிள் படிக்க மாட்டேன். அது கரெக்டா நடக்குமா? நமக்கு அது மாதிரி நடக்குமா? நான் எதுவுமே பண்ணவே மாட்டேன். ஆனா ஜீசஸ், நான் கிறிஸ்டியன், அவ்வளவுதான். கிறிஸ்டியன்ன்றதுனால ஜீசஸ் எனக்கு நான் என்ன கேட்டாலும் எனக்கு தரணும். ஆனா நான் ப்ரேயர்லாம் பண்ண மாட்டேன், பைபிள்லாம் படிக்க மாட்டேன். ஆனா நான் மனசுக்குள்ள நினைச்சாலே எனக்கு ஆசை நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல யாரெல்லாம் நினைச்சிருக்கீங்க? இப்ப கூட நம்ம நினைப்போம்ல, யாரெல்லாம் அது மாதிரி ஆசைப்படுறீங்க? இப்போ வரைக்கும் சம்டைம்ஸ் நானே அது மாதிரி ஆசைப்படுவேன். பட் அது மாதிரி நடக்குமா அப்படின்னா, உங்களுக்கு சம்டைம்ஸ் லைஃப்ல மிரக்கல் நடக்கலாம், நீங்க நினைச்சது கிடைக்கலாம். அது ஏன் அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்ஸோட ப்ரேயரா இருக்கலாம், உங்களோட தாத்தா பாட்டியோட ப்ரேயரா இருக்கலாம், அங்கிள் ஆன்ட்டியோட ப்ரேயரா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு லைஃப் லாங் மிரக்கல்ஸ் நடக்கணும், உங்களுக்கு பிளெஸ்ஸிங்கா இருக்கணும், எது செஞ்சாலும் வந்துட்டு கடவுளோட பிளெஸ்ஸிங்கா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணுமா? பைபிள் படிக்கணும், ப்ரே பண்ணணும். நம்ம இப்போ நீங்க ஃப்ரெண்டோட சேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம காலையில எழுந்த உடனே என்ன பண்ணுவோம்? குட் மார்னிங் சொல்லுவோம். நான் இங்க போறேன், இங்க வரேன், இது இன்னைக்கு வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு நைட் குட் நைட் தூங்குற வரைக்கும் என்ன பண்ணுவோம்? அவங்க டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு பேர் ஜீசஸ்க்கு குட் நைட் குட் மார்னிங் சொல்வீங்க எழுந்த உடனே? சோ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் வந்து ஜீசஸ் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி யார் நம்ம லைஃப்ல இருக்கணும்?
ஃபர்ஸ்ட் இந்த வயசுல எப்பவுமே நம்ம வந்து லைஃப் லாங் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி யாரா இருக்கணும் அப்படின்னா ஜீசஸா தான் இருக்கணும். சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னு பிரேயர்ல வந்து உட்காருவோம். இல்ல அப்படின்னா சும்மா ஒரு நேம் சேக்குக்காக அது மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்டோட வரணும். முழு மனசோட யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு வந்து என்னவா 100% பிளெஸிங்ஸ் ரொம்ப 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 அதிகமா இருக்கும். நீங்க ஃபோர்ஸ் பண்ணி உங்களை வந்து கட்டாயப்படுத்தி வந்தீங்க அப்படின்னா நம்ம பேசுறது இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ள காதுக்குள்ள உங்களுக்கு போகவே போகாது. நீங்க வேற ஏதாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சோ நம்ம யார் வந்து உற்சாகமாய் வரீங்களோ, ஆசையா நமக்கு இன்னைக்கு ப்ரேயர் இருக்கு, சாட்டர்டே நம்ம ப்ரேயர் இருக்கு, மரியா ஆண்டி வருவாங்க, நம்மளை கூப்பிடுவாங்க, நமக்கு இன்னைக்கு வந்து ப்ரேயர் பண்ண போறோம், எல்லாம் சேர்ந்து பண்ண போறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படி யார் நினைச்சு வரீங்களோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிளெஸிங்ஸ் நிறைய கண்டிப்பா கடவுள் கொடுப்பாங்க. இப்ப பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா டேனியல் எவ்வளவு பேருக்கு தெரியும்? தானியேல் அவர் என்ன பண்ணிடுறாங்க, அவர் 3 வேளை ஜெபம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்துட்டு எங்க போட்டுறாங்க? சிங்க குகைக்குள்ள போட்டுறாங்க. சிங்க குகையில வந்துட்டு சும்மா விடுமா சிங்கம்? சும்மா விடுமா? இப்ப திடீர்னு தவறி விழுந்தா கூட, இப்போ ரீசெண்டா கூட ஒரு வீடியோ வந்துச்சு, ஒரு பையன் என்ன பண்ணிடுறாங்க, தவறி விழுந்துடுறாங்க. ஒரு பெரிய ஆளுதான், பையன்லாம் இல்ல, ஒரு ஆள் என்ன பண்ணிடுறாரு, தவறி தெரியாம விழுந்துடுறாரு. உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணிடுது, அந்த ஆளை அப்படியே கடிச்சு கொதறிடுது. அதே மாதிரி தெரிஞ்சேதான் ஒரு பசியான சிங்கம் குகைக்குள்ள தானியேல் என்ன பண்ணிடுறாங்க, தெரிஞ்சேதான் போடுறாங்க. ஏன் அப்படின்னா சிங்கம் கடிச்சு சாப்பிட்டுறணும் அப்படின்ட்டு. ஆனா சிங்கம் கடிச்சு சாப்பிட்டுச்சா? எதிரிகளுடைய எண்ணம் வந்து என்னது, அவங்க சாப்பிட்டுறணும், சிங்கத்துக்கு சாப்பிட்டு தானியேல் வந்து செத்து போயிடணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா அது நடந்துச்சா? நடக்கவே இல்லை. ஏன் நடக்கல அப்படின்னா அவர் என்ன எப்படி இருந்தாரு, கடவுளோட இவ்வளவு க்ளோஸா, ரொம்ப க்ளோஸா, ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. சோ அது வந்து அவருக்கு நடக்கவே இல்லை. நம்ம பைபிள படிக்கலாம். தானியேல் 6:20 வசனம் படிக்கிறேன். தானியேல் என்றும் உன் கடவுளின் ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கத்தினின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரக்க கேட்டான். யார் என்ன பண்றாரு, அந்த ராஜா வந்து உன்னுடைய கடவுள் உன்னை காப்பாத்தினாரா? ஆனா ராஜாக்கு தெரியும் அவர் உண்மையான கடவுளை தான் அவர் வந்து என்ன பண்றாரு, ப்ரே பண்றாரு அப்படின்ட்டு. இருந்தாலும் அங்க இருந்த அந்த அவருக்கு எனிமையா 2 பேர் இருந்ததுனால இவர் என்ன பண்ணிடுறாங்க, போட்டுறாங்க. அதற்கு தானியேல் என்ன ரிப்ளை பண்றாரு அரசனிடம், அரசரே நீடூழி வாழ்க, என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டார், அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. என்ன போட்டிருக்கு, தீங்கு எதுவும் செய்யவில்லை. சோ தீங்கு எதுவுமே நமக்கு நடக்கக்கூடாது. யாராவது நமக்கு அகைன்ஸ்டா பிளான் பண்றாங்க இது அப்படின்னா கூட எப்படி அது நமக்கு வந்து வாய்க்காம போகும்? ஜீசஸோட க்ளோஸா இருக்கும் போதுதான். ஜீசஸோட க்ளோஸா இருங்க, க்ளோஸா இருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஜீசஸோட க்ளோஸா இருக்கணும் அப்படின்ட்டு. எப்படி க்ளோஸ் ஆக முடியும்?
டெய்லியும் நம்ம பைபிள் படிக்கணும், ப்ரே பண்ணணும். எவ்வளவு பைபிள் படிக்கலாம்? ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நீங்க படிக்கலாம்? இப்ப நீங்க வந்து உங்களுக்கு இப்ப வந்து நீங்க வந்துட்டு ஒர்க்குக்கெல்லாம் எங்கேயுமே போகவே இல்லை. 2-3 பேர் தான் ஒர்க் போறீங்க. மத்த எல்லாருமே என்னது ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்டா தான் இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு டைம் நிறைய இருக்குமே. டியூஷன் போனாலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எந்த கிளாஸ்க்கு போனாலும் அட்லீஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கண்டிப்பா கிடைக்கும். உங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு நீ ப்ரே பண்ணக்கூடாது, என்ன ப்ரேயர் பண்ற, எப்ப பார்த்தாலும் பைபிள் எடுத்து வச்சுட்டு இருக்க அப்படி சொல்ற பேரண்ட்ஸ் உங்களுக்கு யாருக்குமே கிடையவே கிடையாது. அப்போ காலையில எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்? சரி, திருப்பி திருப்பி நம்ம எல்லா செய்தியிலுமே என்ன சொல்றாங்க, நீங்க பைபிள் படிங்க, ப்ரே பண்ணுங்க, அப்பதான் ஃபெய்த் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு மிரக்கல் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம நிறைய பேர் நீங்க வந்து செய்யவே மாட்டீங்க. திருப்பி போன மீட்டிங்ல லாஸ்ட் டைம் 5 மினிட்ஸ் சொன்னா திருப்பி அகைன் கேட்டோம்னா திருப்பி 5 மினிட்ஸ் தான் சொல்றீங்க. திருப்பி நிறைய செய்திகள் கேட்கும் போது அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆவது இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்க நம்ம ட்ரை பண்ணணும். ஓகே, இவ்வளவு சொல்றாங்களே, நமக்கும் பிராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பொழுதுதான் நீங்களும் கடவுள் ஜீசஸ் கிட்ட க்ளோஸ் ஆகலாம். நீங்களும் வந்துட்டு ப்ரே பண்ணா உங்களுக்கு யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, நீங்க கை வச்சு ஜெபிச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பா நடக்கும். என்ன சொல்றாங்க, பேய் கூட உங்களால ஓட்ட முடியும். சப்போஸ் பாய்சனை நீங்க தெரியாம உங்களுக்கு யாராவது கொடுத்துட்டா கூட அது உங்களுக்கு எதுவுமே செய்யாது. அதெல்லாம் எப்படின்னா கடவுளோட க்ளோஸா இருக்கும் பொழுதுதான். சோ நம்ம வந்து டெய்லி டெய்லி நாங்க பைபிள் படிங்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அகைன் கேட்டோம்னா 5 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்னில இருந்து கொஞ்சமாச்சும் இன்க்ரீஸ் பண்ணணும். ஜீசஸ் மேல லவ் பண்றோம் அப்படின்னா எல்லாமே நான் ஜீசஸ் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் லவ் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வார்த்தையில இருக்கக்கூடாது, ஆக்ஷன்ல இருக்கணும். ஓகேயா? எல்லாருமே என்ன சொல்லுவோம், ஜீசஸ் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. சின்ன வயசுல எனக்கு கூட அப்படிதானும் அப்படிதான் சொல்லுவோம். உங்களை மாதிரி இருக்கும்போது ஜீசஸ் தான் எனக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா அப்படி சொல்லல அப்படின்னா அது ஏதோ சின் மாதிரி நினைச்சுக்கிட்டு ஜீசஸ் தான் பிடிக்கும், இந்த உலகத்துல யார் பிடிக்கும், ஜீசஸ் பிடிக்கும். ஆனா எனக்கு ப்ரே பண்றதுக்கு பிடிக்காது, பைபிள் படிக்க பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நமக்கு ப்ரே பண்ணும் போதுதான் கடவுள் கூட க்ளோஸ் ஆக முடியும். ஜீசஸ் நம்ம கிட்ட பேசுவாங்க, மிரக்கல்ஸ் நடக்கும், பிளெஸிங்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம வந்துட்டு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் நீங்க இந்த வயசுல night morning 15 minutes, evening 15 minutes கண்டிப்பா நீங்க பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் காலையில எழுந்த உடனே நம்ம என்ன சொன்னேன், என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? ஜீசஸ்க்கு குட் மார்னிங் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எழுந்த உடனே குட் மார்னிங் ஜீசஸ் அப்படின்னு சொல்லுங்க. நைட் தூங்கும் பொழுது இந்த பிராக்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா, ஒரே நாள்ல நம்மளால எல்லாத்தையுமே மாத்திக்க முடியாது, பட் ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay, Genesis chapter 39 verse 35 நான் படிக்கிறேன். போத்திபார் வீட்டுல என்ன பண்றாரு அப்படின்னா, யோசேப் வந்து ஒர்க் பண்றாரு. அவர் ஜீசஸோட எவ்வளவு க்ளோஸா இருந்தாரு, கடவுளோட எவ்வளவு க்ளோஸா இருந்தாரு, அவரு எவ்வளவு க்ளோஸா இருந்தாரு. அடிமையா அவருக்கு கூட பிறந்த சகோதரர்களை விட்டு போட்ட போக கூட அவர் எந்த ஒரு இடத்துலயுமே கடவுளை வந்து தூஷிக்கவோ, தூஷிக்கிறதுனா என்னது, அவர் கர்ஸ் பண்ணவே இல்லை. எனக்கு ஏன் இது மாதிரி இந்த சுச்சுவேஷன் கொடுத்தீங்க, எனக்கு ஏன் ஃபெயில் மார்க் கொடுத்தீங்க, என்னை நான் மட்டும் ஏன் தோத்து போயிட்டேன், நான் எவ்வளவு ட்ரை பண்ணேன், நான் சர்ச்சுக்கு வந்தல, நான் ப்ரே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணவே இல்லை, முணுமுணுக்குல மர்மர் பண்ணவே இல்லை. அப்ப கூட என்ன பண்றாரு, கடவுளுக்கு உண்மையும் உத்தமமாய் சுய ஒழுக்கமுமாய் இருந்தார். சுய ஒழுக்கம்னா என்ன?
நம்ம யாருமே இல்லைன்னா கூட இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சப்போஸ் யாருமே இல்ல அப்படின்னா அம்மா அப்பா வந்து போன் எடுக்காதன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க, இல்லைன்னா இந்த ஃப்ரெண்டு கிட்ட நீ பேசவே கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், யாருமே இல்ல, அம்மா அப்பா எல்லாம் இருக்கா இல்லவே இல்ல, உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே யாருமே இல்லல்ல, நம்ம போன் எடுத்து யூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கேம் விளையாடலாம். கேம் நீங்க சம்டைம்ஸ் கேமுக்கு வந்து என்ன ஆயிருப்பீங்க, அடிக்ட் ஆயிருக்கலாம். அதனால உங்க பேரண்ட்ஸ் வந்து போனை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ரூல் கொடுத்துருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், யாருமே இல்ல அப்படின்னா அத நம்ம மீறிடலாம். அதுதான் சொல்றது சுய ஒழுக்கம். யாருமே இல்லைன்னா கூட கடவுள் பாக்குறார், ஜீசஸ் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூலை நம்ம ஒபே பண்றதுதான் சுய ஒழுக்கம். சரிங்களா? அதே மாதிரி யார் கூட பேசக்கூடாது, இவங்க கூட பழகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம தெரியாம வந்துட்டு இந்த ஃப்ரெண்டு கிட்ட, இவன் தான் எனக்கு ஃப்ரெண்டு, இவன் எவ்வளவு என் மேல பாசமா இருக்கான், ஆனா இவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியவே தெரியாது, இவங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு தெரியும், அவங்களும் நம்ம ஏஜை கிராஸ் பண்ணி தான் வராங்க. சப்போஸ் அப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நமக்கு இந்த ஏஜ்ல நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியமா நமக்கு தெரிவாங்க. ஆனா அது ரொம்ப தவறான காரியம். பெற்றோர்கள் நமக்கு வந்து யார்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த காரியங்கள்ல நம்ம கட்டுப்பாடா இருக்கும் பொழுதுதான் கடவுளுக்கு நம்மள ரொம்ப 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 பிடிக்கும். யோசேப்பு இப்படி இருந்ததுனால கடவுளோட எப்படி இருக்கிறாரு, ரொம்ப க்ளோஸா இருக்காரு. ஸ்லேவா அவங்க வித்து போட்டுட்டாங்க. ஆனா அதே இடத்துக்கு அவர் என்ன ஆக்குறாரு, கடவுள் அவரை அதிபதியா ஆக்குறாரு. சோ ஒவ்வொரு நாளும் நீங்க வந்துட்டு பைபிள் படிக்கணும், ப்ரே பண்ணணும். ஏற்கனவே எப்படி இண்டிவிஜுவல் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நாள் ஒரு கிளாஸ் எடுத்து அது பண்றீங்களான்னு தெரியல. பட் அட்லீஸ்ட் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு எனக்கு ப்ரே பண்ண தெரியல அப்படின்னா கூட thank you சொல்லுங்க. ஆண்டவருக்கு வந்து அவ்வளோ நேம்ஸ் இருக்கு, நல்லவர், வல்லவர், நமக்கு வந்து என்ன உதவி செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல பேரண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, நல்ல தம்பி தங்கச்சி தாத்தா பாட்டி கொடுத்திருக்காங்க. முக்கியமா வந்துட்டு சின்ன வயசுலயே வந்து நீங்க இந்த மாதிரி ப்ரேயர் மீட்டிங் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு நன்மைகள், ஃபீஸ் கட்டி ஆன் டைம்க்கு ஃபீஸ் கட்டிடுறாங்க. உங்களுக்கு ஒரு நாளுமே வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்துட்டு வெளியில கிளாஸ்க்கு வெளியே நிக்கவோ நோட்டீஸ் போர்டுல பேர் எவ்வளவு காரியங்கள் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் நம்ம நினைக்கணும். நம்ம வந்துட்டு அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்கிறதே கிடையவே கிடையாது. சின்ன சின்ன காரியங்கள் கூட ஜீசஸ்க்கு என்ன நம்ம சொல்லணுமா, நன்றி சொல்லி ஜெபிக்கும் பொழுது நமக்கு எல்லா அநேக காரியங்கள் நமக்கு மிரக்கல்ஸ் நீங்க நிறைய டெய்லி டெய்லி நம்ம பாப்பீங்க. வாழ்க்கை வந்து உங்களுக்கு எப்படி இருக்குமா, ஆசீர்வாதமா இருக்கும். கடவுளோட வந்துட்டு நெருக்கமா ஆகணும். நெருக்கமாகுங்க. நம்ம சொல்ற ஃபெய்த் வந்து பத்தி பேசுறோம். எப்படி ஃபெய்த் வரும்? ஃபெய்த் இன்க்ரீஸ் பண்ணுங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க. எப்படி வரும் இன்க்ரீஸ்? எப்படி இன்க்ரீஸ் ஆகும் ஃபெய்த்? பைபிள் படிச்சாலும் ப்ரே பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே மெடிடேஷன், பிராக்டிஸ் எல்லாமே எப்படி வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் வரும். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்றோம் ப்ரே பண்ணுங்க, பைபிள் படிங்க அப்படின்ட்டு. ஆனா நம்ம 5 மினிட்ஸோட தாண்ட மாட்டீங்க யாருமே. கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் ப்ரே பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு சாப்டர் நம்ம இன்னைக்கு படிக்கணும். டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டைம் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டைம்ல வந்து ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துவாங்க. யார் ஞாபகப்படுத்துவா? ஹோலி ஸ்பிரிட் வந்து கண்டிப்பா அலாமோட ஷார்ப்பா யார் ஞாபகப்படுத்துவாங்க அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க. டைமுக்கு நம்ம அலட்சியப்படுத்துவோமே தவிர அவர் ஒரு நாளும் உங்களை மறக்கவே மாட்டார். சோ நீங்க வந்துட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு ஹோலி ஸ்பிரிட் எனக்கு இந்த டைம் எனக்கு வந்துட்டு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லிட்டீங்கனாலே போதும். கரெக்டா அந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் நீங்க என்ன டைம் நினைச்சீங்களோ ஹோலி ஸ்பிரிட் அதை நினைப்பூட்டுவாங்க. சோ நம்ம ஒவ்வொரு நாளும் பைபிள் படிங்க, ப்ரே பண்ணுங்க. ஆனா எக்ஸ்ட்ரா பண்ணுங்க கொஞ்சம். ஒரு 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 வசனம் தான் படிக்கிறேன், ஒரு சாப்டர் தான் படிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 சாப்டர் படிங்க. 5 மினிட்ஸ் ப்ரே பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் பண்ணுங்க. ஆனா கொஞ்சம் ரெகுலரா பண்ணணும். டெய்லி டெய்லி பண்ணணும். டெய்லி பைபிள் படிக்கணும். டெய்லி ரொம்ப நம்ம வந்துட்டு நம்மளை ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஆசை வரணும். அப்படி பண்ணும் பொழுதுதான் கடவுளோட நம்ம க்ளோஸா இருக்க முடியும். நம்ம இன்னைக்கு என்ன வசனம் தியானிச்சோம் அப்படின்னா James chapter 4:8, come close to God and God will come close to you. கடவுள் நம்ம கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து லைஃப் எப்படி இருக்கும்? ஹெவன் தான். ஹெவன்ல ஏதாச்சும் ஒரு குறை இருக்குமா? ஹெவன்ல ஏதாவது ஒரு குறை இருக்குமா? ஜீசஸ் ஹெவன்ல இருக்காங்க, ஏதாவது ஒரு குறை இருக்குமா? நம்ம நினைச்சாலே அங்க எல்லா காரியங்களுமே நடக்கும். அதே மாதிரி கடவுள் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது நம்ம கூட வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு எதுவுமே இல்லாம இருக்காது, எல்லாமே நமக்கு இருக்கும். அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் கடவுள் நெருங்கணும், கடவுள்கிட்ட க்ளோஸ் ஆகணும் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் பைபிள் படிக்கணும், அவரையே நினைக்கணும், தியானிக்கணும், அவர்கிட்ட கேளுங்க. ஒவ்வொரு சின்ன விஷயங்கள் கூட, ஏசப்பா இது மாதிரி நான் எக்ஸாம் வருது, எனக்கு நான் படிக்கிறேன், எனக்கு சீக்கிரமா மனப்பாடம் பண்றதுக்கு மெமரைஸ் பண்றதுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் கொடுங்க அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயம் கூட, நான் இன்னைக்கு எனக்கு பர்த்டே வருது, நான் ட்ரெஸ் எடுக்க போறேன், எனக்கு நல்ல ட்ரெஸ் அந்த இயருக்கு இருக்கணும் அப்படின்னு கேளுங்க. இந்த ஃப்ரெண்டோட நான் வெளியே போறேன், பாதுகாப்பா போயிட்டு வரணும். சின்ன சின்ன விஷயம் கூட ஜீசஸ் கிட்ட நம்ம வந்துட்டு சொல்லுங்க. நம்ம அப்படி சொல்லவே மாட்டோம். என்ன பண்ணுவோம், ஒரு ப்ரேயர் டைமா அந்த டைம்ல மட்டும் ஜீசஸை ஞாபகம் வச்சுட்டு த்ரூ அவுட் the டே நம்ம என்ன பண்ணிடுவோம், கொஞ்சம் கூட ஜீசஸ் பத்தி நமக்கு ஞாபகம் கூட வரவே மாட்டாங்க. சரிங்களா? அது மாதிரி இல்லாம நீங்க நடக்கும் பொழுது, போகும் பொழுது, எங்க போறீங்களோ அப்படின்னா சின்ன சின்னதா ப்ரே பண்ணிக்கிட்டே போங்க, சொல்லிக்கிட்டே போங்க. ஜீசஸ் நான் இங்க போறேன், எனக்கு இது மாதிரி கோவமா வருது, இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு பழி வாங்கணும் போல என்ன வருது அப்படி கூட சொல்லலாம். அப்பனா ஜீசஸ் நம்ம என்ன பண்ணுவாங்க, மோல்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம அந்த மாதிரி சொல்லும் பொழுது லைஃப் வந்து ரொம்ப நம்ம க்ளோஸ் ஆகிட்டே இருப்போம். சின்ன சின்ன விஷயங்கள் ஜீசஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்க தான் வந்துட்டு உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஞாபகப்படுத்தணும். டக்குன்னு வந்து எந்த ஒரு பழக்கம் நமக்கு ஹேபிட் வரும் அப்படின்னா வரவே வராது. டெய்லி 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 பண்ணாதான் அது பேர் ஹேபிட். சோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிராக்டிஸ் பண்ணும் பொழுது கடவுள்கிட்ட வந்து நம்ம க்ளோஸ் ஆகலாம். அப்போ கடவுள் வந்து சொல்லுவாங்க, இது போகாத, இது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம கடவுளோட நெருக்கம் ஆகலாம். நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். நம்ம கண்களை மூடி இந்த வேலையில கடவுளோடு தான் நம்ம நெருக்கமா இருக்கணும். இந்த உலக மக்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து யாருமே நிரந்தரமே கிடையாது. ஈவன் பேரண்ட்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே நமக்கு யாருமே இந்த உலகத்துல நிரந்தரம் கிடையாது. சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க, இந்த வயசுல எல்லாம் வந்துட்டு நீங்க ஜீசஸ் கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்க ஆண்டவர் நேர்லயே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்க கடவுள்கிட்ட க்ளோஸ் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முகம் முகமாய் எப்படி ஏப்ரஹாமுக்குலாம் கடவுள் நேர்லயே வந்து பேசுனாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு நேர்லயே வந்து பேசுவாங்க. ஆனா நீங்க அதுக்கு ஆசைப்படணும், நீங்க அதுக்கு டைம் ஸ்பெண்ட் ஏசப்பா உங்களை பார்க்கணும், அவ்வளவு லவ் பண்ணணும், ஜீசஸ் உங்களோட நான் க்ளோஸா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஆசை வாஞ்சை வச்சிருந்தீங்க அப்படின்னா அவர் முகமுகமாய் கூட உங்க கூட பேசுவார். நம்ம கேட்போம், ஆண்டவரே உங்க கூட நான் க்ளோஸா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும் ஏசப்பா அப்படின்னு நம்ம கேட்போம். Thank you Jesus. ஏசப்பா வந்த சிறு பிள்ளைகளுக்காக எங்களுக்கு ஆண்டவரே உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா உங்களோட அவங்களுக்கு ஆண்டவரே இந்த வாலிப பிரயாணத்தை ஆண்டவரே உங்களோட நெருக்கமா இருக்கட்டும் ஏசப்பா. வேற எந்த ஒரு இதுக்கும் ஆண்டவரே ஒரு போனுக்கோ ஒரு டிவிக்கோ ஒரு கேமுக்கோ இல்ல ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கோ அடிமையாக இல்லாதபடி ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே உங்க கூட க்ளோஸா இருக்கட்டும் ஏசப்பா. ஆவியானவரே போகும்போதும் வரும்பொழுதும் ஏசப்பா அவங்களுக்கு நீங்க துணையா இருந்து, நீங்க ஃப்ரெண்டா இருந்து, ஒரு கைடா இருந்து ஆண்டவரே ஒரு மென்டரா இருந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே எது நல்லது எது கெட்டது நீங்க சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. அவங்களை நினைப்பூட்டுங்க ஏசப்பா. முக்கியமா ஆவியானவரே அவங்களுக்கு பைபிள் படிக்கணும் ஆண்டவரே, அவங்களை அலட்சியப்படுத்தாதபடி அந்த சாத்தானானவன் அலட்சியத்தின் ஆவியை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழித்து போடுகிறோம் ஏசப்பா. அவங்களை நினைப்பூட்டுங்க, அதை கீழ்ப்படிறதுக்கு அவங்க ஆண்டவரே உங்க சக்தியை கொடுங்க ஏசப்பா. ஆவியானவர் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. இன்னைக்கு நிறைய பேர் வரல ஆண்டவரே, அவங்களையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க தேசத்தின் பெரிய பெரிய அதிகாரிகளையும் வைங்க ஏசப்பா. நன்றி நன்றி ஏசப்பா. ஆவியானவரே அவங்க என்ன நினைக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் நடக்கட்டும் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. ஆவியானவரே ஒவ்வொருவரும் நீங்க நெருக்கமாய் நீங்க அவங்க வரட்டும், உங்ககிட்ட நெருக்கமாய் வரட்டும் ஏசப்பா. நன்றி நன்றி ஏசப்பா. ஆவியானவரே அவங்க எனக்கு யாரு க்ளோஸ் அப்படின்னா ஜீசஸ் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஜீசஸ் யாரு அவங்க எனக்கு நீங்க தான் ஃப்ரெண்ட். அந்த அளவுக்கு ஆண்டவரே உங்களோட அவங்கள நெருக்கமா இருக்கட்டும் ஆண்டவரே. நன்றி நன்றி ஏசப்பா. காலையில எழுந்தது முதல் இரவு வரை ஆண்டவரே உங்களோடு பிரயாணிக்கட்டும் ஆண்டவரே. நன்றி நன்றி ஏசப்பா. ஆண்டவரே காரியங்களை வெளிப்படுத்துங்க, எது சரி எது தவறு ஆண்டவரே வெளிப்படுத்துங்க ஏசப்பா. அந்த அனுபவத்தை அவங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நன்றி நன்றி ஏசப்பா. இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.